வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சில்க் சாரீக்கு நம்ம ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸு ஈஸியாக தைக்கிற மாதிரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் லைனிங்கில் நமக்கு தேவையான உயரம் அகலம் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நெக் வந்து கட் பண்ண வேண்டியதுதான். அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உயரம் பாருங்கள் 9.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துலையும் 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பாக்ஸ் ஆட்டை அப்படியே வரைஞ்சி விட்டுறலாம். இதுக்குள்ளே நமக்கு தேவையான கழுத்து வந்து வரைஞ்சிடலாம். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு மாடல் தான், கம்மியான பட்ஜெட்டில் ரெடி பண்ணி கொடுத்தா போதும், லேஸ் ஒர்க் வச்சு அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது மேலே இருந்து அப்படியே லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக வளைவு வர்ற மாதிரி வளைச்சி நம்ம அந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதிலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே வெளிப்பக்கத்தில் ஒரு 3/4 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கிராஸாக வரைஞ்சி வச்சுட்டு அப்படியே நம்ம உள் பக்கத்தில் வளைவாக கொண்டுட்டு வரணும். கீழே ஒரு 3 இன்ச்சு நம்ம நார்மல் நெக் இருக்கு இல்லையா, அந்த உயரத்தில் வந்து 3 இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் நமக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒடுங்கி வந்திருக்க அகலம் இருக்கு இல்லையா, அந்த அகலத்தை மார்க் பண்ணி இதுலேயும் வரைஞ்சிடணும். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். முதல்ல லைனிங்கை தான் கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்ல கிளாத்தில் லைனிங்கை விட கொஞ்சம் கிளாத்தை அதிகமாக விட்டுட்டு கட் பண்ணணும். இப்போ நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணியாச்சுல, இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அந்த கழுத்து உயரத்துக்கு கீழே நம்ம வரைஞ்சி கட் பண்ணது, அதை வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடணும், நமக்கு கடைசியில் தேவைப்படும். இப்போ நம்ம லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கட் பண்ணணும். கட் பண்ணாமல் கூட தைக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தான் தைப்பேன், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். கார்னர் வரக்கூடிய இடத்துல அப்படியே ஷார்ப்பாக ஊசியை நிறுத்தி திருப்பி அதுக்கப்புறமா அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். வளைவு வரக்கூடிய இடத்துல வளைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச்சுலேயே அப்படியே வளைச்சி நம்ம வந்து தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. கொஞ்சம் அந்த உள் பக்கத்தில் கிளாத் அதிகமாக இருக்குது பாருங்கள், அந்த நல்ல கிளாத்து, அதை கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த கார்னரில் வளைவு வரக்கூடிய இடங்கள் எல்லா இடங்களையும் கிராஸ் கிராஸாக கட் பண்ணி விடணும். நூலில் கட்டாயிடக்கூடாது. எப்போவுமே இந்த கட் வந்து ரொம்ப முக்கியம். எந்த கழுத்துக்காக இருந்தாலும் கட் கொடுக்கணும். அதே மாதிரி ரவுண்டு நெக்குக்குமே நம்ம வந்து இப்படி திருப்புறது, அப்படி இல்லைன்னா ஹெம்மிங் பண்ணக்கூடிய பீஸ் கிராஸ் பீஸ் வச்சோம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கட் கொடுத்துக்கிட்டு தான் நம்ம திருப்பி எடுக்கணும். இப்போ நான் வந்து அப்படியே லைனிங்கை உள்பக்கமாக திருப்பிட்டு அந்த வளைவு வரக்கூடிய இடத்துலலாம் கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி விட்டு அந்த கட் பண்ணியிருந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக பொறுமையாக தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். அதே மாதிரி அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் நல்லா ஊசியை நிறுத்தி அப்படி திருப்பி எடுக்கணும். அப்போ தான் அந்த ஷார்ப் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம எப்பவும் போல் அந்த கிளாத்தை சுற்றி உள் பக்கத்தில் ஒரு தையல் போடுவோம் பாருங்க, அந்த தையல் வந்து போட்டு எடுத்துக்கிடணும். பார்டர் பார்த்திங்கன்னா அந்த சேரீயில் ரெண்டு பக்கமுமே பார்டர் இருந்தது. ஒரு பக்கத்தில் இருந்த பார்டர் வந்து கைக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு கைக்கும் அது கொஞ்சம் துண்டு போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருந்து ஒரு பக்கத்தில் உள்ள பார்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் ஒரு சிம்பிளான ஒர்க் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப எடுப்பாக தெரிகிற மாதிரி ஜரிகை பார்டர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு நூல் பார்டர் போல் தான் லேசாக தான் இருக்குது. அதுவும் ஒரு பக்கத்தில் நிறைய சுருக்கு சுருக்கு சுருக்காக இருக்குது. அது எடுக்கவே முடியாது. கைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருந்தேன். இப்போ நமக்கு அந்த சென்டரில் வச்சு தைக்கிறதுக்கு இந்த பீஸ் வந்து தேவைப்படும். நான் வந்து நேரே வச்சு பார்த்தேன், அகலம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒரே அளவுக்கு நேரே கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் இருக்கிறத நல்ல பக்கத்தில் ரெண்டாக மடித்து ஒரு தையல் வந்து போட்டு விட போகிறேன். அந்த பார்டரில் ஒரு கலர் தெரியுது பார்த்திங்களா, அந்த கலர் வந்து சென்டரில் வர்ற மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து வச்சு எடுக்க போகிறேன். அதுவும் கொஞ்சம் டிசைன் வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பதிவு தையலும் போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு பக்கத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 3 4 4 5 சுருக்கு வைக்கலாம். இந்த உயரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சிடலாம். ஒரு விரல் அளவுக்கு அப்படி அந்த கிளாத்தை உள்ளே விட்டு மடித்து மடித்து ஒரு 4 5 சுருக்கு வச்சுக்கிட போகிறேன். நம்மளுக்கு சென்டரில் வைக்க வேண்டாம், வெளியில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் அந்த பக்கம் எந்த அளவுக்கு நம்ம வந்து சுருக்கு வச்சோமோ அதே மாதிரி அளவுகளில் இந்த பக்கத்துலேயும் வந்து சுருக்கு வைக்கணும். நம்ம அந்த சென்டர்லேருந்து இந்த ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே மாதிரி தான் தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். அப்போ தான் நம்ம வச்சு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ தையல் போட்டாச்சு. இந்த பீஸ் ஞாபகம் இருக்கா? நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்ததில் ஒரு துண்டு எடுத்து வச்சாலே அதுதான். நான் வந்து ஒரு லைனிங்கை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த பீஸ் அப்படியே வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மேலே வந்து கழுத்தோட உயரம் அதை கரெக்டாக மார்க் பண்ணணும். வெளிப்பக்கமாக வரக்கூடிய இடத்துல ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சுருக்கு வச்சு எடுத்து வச்சுருக்க பீஸ் இருக்கு இல்லையா, அந்த சென்டர் பகுதியும் இந்த லைனிங் பீஸோட சென்டர் பகுதியும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு மேலே காலிஞ்சிக்கு ஒரு தையல் வந்து போட்டிருக்கேன். அந்த மடிப்பு மடிப்பாக வச்சு தைச்சோலே அந்த கிளாத்து எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத கவனிச்சுட்டு கொஞ்சம் கிளாத்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு தான் தையல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு பதிவு தையல் போட்டுட்டு அப்படியே திருப்பி ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் வந்து போட்டுவிடலாம். அதுக்கப்புறமா அப்படியே உள் பக்கத்தில் லைனிங்கோட அளவுக்கு ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கிறது அந்த அதிகப்படியான கிளாத் இருக்குல்லையே அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க. அந்த கிளாத்தை இந்த மாதிரி கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டு கவனித்து வைக்கணும்.
நம்ம வந்து கால் இஞ்சிக்கு தையல் போட்டு அந்த வயலட் கலர் கிளாத் வந்து திருப்பிட்டோம். அதனால் அந்த லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். சுற்றியும் கால் இஞ்சி வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா புரியும். நம்ம வந்து அந்த கழுத்து பீஸில் எல்லாமே கட் பண்ணதுலேருந்து ஒரு கால் இஞ்சி தையல் போட்டு திருப்பி இருக்கோம். அப்போ கால் இஞ்சி அதிகமாகும். நம்ம கட் பண்ண பீஸு தான் எடுத்து வச்சுருந்தோம். அதனால தான் அந்த அதிகப்படியான கிளாத் வந்து சுற்றி விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த முதுகு பீஸ் தைச்சோம்ல, அதை எடுத்து கரெக்டான இந்த சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு மார்க் பண்ணியிருந்த இடம் ரெண்டு பக்கமே ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு 3 பின் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து அடுத்த பக்கம் வரைக்கும் அப்படியே கொண்டுட்டு வந்து நல்லா ஒரு லாக் தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். எப்போவுமே மாடல் தைக்கும்போது இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். கட் பண்ணுற பீஸ் எந்த இடத்துல வந்து நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத யோசித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த நெக்கை தைச்சி முடிக்கும் போதும் அந்த கிளாத் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தையல் போட்டு எடுக்கலாம். அந்த டிப்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா. இப்போ வந்து நான் முன்பக்கம் ஏற்கனவே தைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஜாயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கோல்டு கலரும் வயலட் கலரும் கலந்த மாதிரி டபுள் கலரில் வர்ற மாதிரி லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த லேஸை இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து இந்த கார்னர் வரக்கூடிய இடங்களில் மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரியே நெக்கு சேஃப் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி தான் விட்டுருக்கேன், ஏன்னா ரொம்ப பொறுமையாக தான் தைச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நுணுக்கமான வேலைகள் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கையில் வந்து ஊசியில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. ஏற்கனவே எனக்கு 1-2 டைம் அனுபவம் இருக்குது. காலையிலே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு வீடியோவும் என் கண்ணில் பட்டது, ஒருத்தருக்கு நல்லா ஊசி வந்து கையில் இறங்கிட்டு. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி கிட்டக்க கையை வச்சுட்டு தைச்சுற வேலைகளுக்கு எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக கவனமாக செய்யுங்க. நான் நல்லா ஸ்பீடாக செய்யலை, பொறுமையாக செஞ்சது தான் ஸ்பீட் பண்ணி விட்டுருக்கேன். எப்போவுமே பிகினர்ஸுக்கு சொல்லக்கூடியது அதே ஒன்று தான், ஆரோக்கியமும் முக்கியம், வேலையும் முக்கியம், கவனமாக செய்யணும். இப்போ அப்படியே முன்பக்கம் வரைக்குமே கொண்டுட்டு வந்து லேஸை கட் பண்ணி எடுத்து மடித்து தையல் போட்டாச்சு. அடுத்தது அந்த லேஸுக்கு வெளிப்பக்கம் அந்த இதழ்களாக தெரியுது பாருங்கள், அதோட நுனி வரைக்கும் தையல் வர்ற மாதிரி போடணும். அப்படி இல்லை நீங்கள் உள்ளே தள்ளி தையல் போட்டிங்க அப்படின்னா அந்த நுனி பகுதி வந்து அப்படியே மலர்ந்துக்கிட்டு அசிங்கமாக இருக்கும். அதனால் அந்த விளிம்பு பகுதியை ஒட்டி தையல் போடுங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் லேஸாக இருந்ததுன்னா கூட ஒரு தையல் சென்டரில் போட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த சென்டரில் நம்ம பார்டர் வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சின்ன ஒர்க் வந்து கொடுக்கலாம். இந்த டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்குல்லையா, அதை எடுத்துகிட்டு அந்த மாதிரி 4 4 பீஸாக வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
ஊசியில் நூல் வந்து போட்டுட்டு அந்த சென்டர் பகுதியில் கரெக்டாக அப்படியே மேலே ஆரம்பத்தில் ஒரு ஸ்டோன் வச்சு நான் வந்து தையல் போட்டுட போகிறேன். இந்த ஸ்டோன் பார்த்திங்கன்னா 4 பக்கம் அப்படியே முக்காட்டு வர்ற மாதிரி இருக்கும் இல்லையா, சென்டரில் ஊசியை குத்திட்டு வெளி பக்கத்தில் எடுத்து மறுபடியும் சென்டரில் எடுக்கணும். இந்த மாதிரி 4 பக்கத்துலேயே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும், எங்கேயுமே விலகாது. அதுக்கப்புறமா பின் பக்கத்தில் நல்லா ஊசியை வச்சு ஒரு லாக் தையலும் போட்டுறணும், கட் பண்ண வேண்டாம். அடுத்தடுத்து இன்னும் ஒரு 4 இடத்துல நம்ம வச்சு தைக்கும்போது கட் பண்ணாமல் அப்படியே வந்து ரிவர்ஸில் கொண்டுட்டு வரலாம். இப்போ இந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே பின்பக்கத்தில் ஒரு மடிப்பாட்டு மடித்து விட்டுட்டு அதில் நான் வந்து ஊசியை வச்சு தையல் போட்டுவிட போகிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து மிஷின்லேயே தைச்சிருக்கலாம். எனக்கு அப்போ ஐடியா இல்லை, அதனால் நான் வந்து இப்போ கடைசியில் இந்த மாதிரி அந்த ஸ்டோன் வைக்கும்போது மடித்து தைச்சிட போகிறேன். அந்த பின் பக்கத்தில் இழுத்து ஒரு மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த ஸ்டோன் வந்து வச்சிட போகிறேன். அதே மாதிரி தான் அந்த ஸ்டோன் வந்து வெளிப்பகுதியிலேருந்து குத்தி கரெக்டாக சென்டரில் எடுக்கணும். 4 பக்கமும் அப்படி குத்தி தையல் போட்டோம் அப்படின்னா விலகாது, நல்லா லுக்காக இருக்கும். இதே போல் எல்லா பக்கத்துலேயும் தையல் போட்டு முடித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ரொம்பவே லுக்காக அழகாக இருந்தது. அவ்வளோதான், மாடல் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மாடல் பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.